மொழிகள் தொடர்பாக தேவையற்ற அரசியலில் ஈடுபட வேண்டாம். தாய்மொழி வழியாக கல்வி கற்றவர்களே உலகில் சிறந்து விளங்குகின்றனர் என ஆந்திர முதல்வர் chandrababu naidu தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கைக்கு தமிழக அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருவது தெரிந்த விஷயம்தான். மத்திய அரசு ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக பொய்க்குற்றம் சாட்டப்படுகிறது தமிழகத்தில். இந்நிலையில் பாஜக கூட்டணியில் உள்ள தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவரும் ஆந்திர முதல்வருமான chandrababu naidu ஆந்திர சட்டசபையில் பேசும்போது, ஆங்கிலம் மட்டுமே அறிவுக்கு உத்தரவாதமான மொழி என்ற தவறான கருத்து பொதுவாக நிலவி வருகிறது. மொழி என்பது தொடர்பு கொள்வதற்கு மட்டுமே, மொழியால் அறிவு வளராது என்பதை இங்கு பலர் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மொழியும் வெறுப்பிற்குரியது அல்ல. ஆந்திராவை பொறுத்தவரை தாய்மொழி தெலுங்கு, ஹிந்தி தேசிய மொழி, ஆங்கிலம் சர்வதேச மொழி என்பதாகும். தாய்மொழியில் கல்வி கற்பது எளிது. தாய்மொழி வாயிலாக கல்வி கற்றவர்கள் மட்டுமே உலகில் சிறந்து விளங்குகின்றனர். நம் வாழ்க்கையில் எத்தனை மொழியை கற்க முடியுமோ அத்தனை மொழிகளை கற்கலாம். தேசிய மொழியை கற்றால் டெல்லியில் தடையின்றி உரையாடலாம். எனவே மொழிகள் தொடர்பாக தேவையற்ற அரசியலில் யாரும் ஈடுபட வேண்டாம். அனைவருமே முடிந்தவரை பல மொழிகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார் chandrababu naidu. ஆந்திர முதல்வரின் கருத்து சரியா தவறா என்பதை பற்றிய உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.